கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். நீங்கள் அத்தனை ஆயிரம் மக்கள் திறமைக்காத ஒரு மாமியார் ஊருக்கு வந்தேன். இந்த இடம் நம்ம பார்த்த இடம் தான், பார்க்காத இடம்லாம் இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துக்கு நான் எத்தனையோ டைம் வந்திருப்போம். ரெண்டு மாதம் கழிச்சு இந்த இடத்துக்கு இப்போ தான் நான் வரேன். இன்றைக்கி தான் ரெண்டு மாதம் கழிச்சு தான் வரேன். அதுக்கு முன்னாடி நிறைய டைம் வந்திருப்போம். சரி மக்கள், அடுத்த பாயிண்ட் போவோம். இது அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கோரிக்கை. அண்ணாமலை கோரிக்கை கொடுக்குறாரு. ஆனால் இவர் இதுக்கு முன்னாடி என்ன என்ன செஞ்சார் அண்ணாமலை? எங்காலும் சினிமாவுக்கு வந்து ஏதோ அது படத்துக்கு தான், அது அங்கே தான் பேசணும், இங்கே பேசுகிறாருன்னாரு. அண்ணாமலை, உங்களோட நீங்கள் ஒன்றுத்துக்கு உதவாதவர், ஒரு பவுசும் இல்லை. நீங்கள் வந்து எங்கால பேசலாமா? நான் வெற்றி கழகத்தோட உறுப்பினராக நான் பேசுகிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு புரளி விட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களுக்கு லாக்கி. நீங்கள் மற்றவங்ககிட்ட புரளி விட்டுருக்கீங்க, அங்கே லாக்கி. எங்க ஆள்கிட்ட மிஸ்டர் அண்ணாமலை, நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது தெரியும். ஆனால் நீங்கள் பண்ண போகிற விஷயம் உங்களோட அப்படி இருந்துக்கிட்டுனா பரவாயில்ல. அண்ணாமலையாக இருக்காத, நார் அடிச்சிருவோம். என்ன எங்கே நான் பேச தெரியாது. அதான் எங்கள் ஆள் பேசிட்டாரு, கேட்டிருப்பே நீ. உங்களை மாதிரி பூச்சாண்டிக்கெல்லாம் எங்கள் ஆள் பயப்பட மாட்டார். எத்தனையோ தடையை எத்தனையோ எங்கள் ஆளுக்கு தடைகள் கொடுத்தாங்க, அப்பயும் எங்கள் ஆள் பயப்படல. இதுக்கு மூலமே எங்கள் ஆள் பயப்படுவார். இது சும்மா ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் மெயின் பிச்செல்லாம் இருக்குது, பார்த்துக்க. பல கோடி பணத்தை விட்டுட்டு எங்கள் ஆள் வராருன்னா, அது நினச்சிருந்தா சினிமாலேயே எங்கள் ஆள் சம்பாதிச்சிருப்பார். பல கோடி சம்பளத்தை விட்டுட்டு எங்கள் ஆள் இதுக்கு வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வர்றாரு, உங்களை மாதிரி ஊழல் பண்ணுறதுக்கா? ஆ, ஒயின் ஷாப்புக்கு ஊழல் நடந்திருக்குன்னு ரைட்டு பேசுகிறீங்க. ஒயின் ஷாப்பு முதல்ல நிறுத்துனீங்களா? திமுக நிறுத்துனுச்சா? என்ன நிறுத்துனுச்சு? இது வரைக்கும் ஒரு குடி ஒரு குடி தான் ஒரு மனிதனை மாற்றுது. அந்த குடியை ஒழிச்சா எல்லாமே சரியாயிரும். நீங்கள் வந்து பேசுவீங்க அண்ணாமலை, நீங்களாம் அதான் நீங்கள் ஒரு கதையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களால் பண்ண முடியும். மற்றபடி உங்கள் வேலையை அண்ணாமலை, நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, எங்ககிட்டலாம் காட்டாதீங்க.
அதெல்லாம் எங்கள் அண்ணன் அதுக்கு கொடுத்துருவாரு. அதுக்கு போ அதுக்கு தகுந்த பேச்சுக்கள் பேசுவார், கரெக்டாக தான் பேசுவார். ஆனால் நீ நீ வந்து நீ இருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்கிட்டு இருக்கீடா. அண்ணாமலை அண்ணாமலையாக இருக்க மாட்ட பார்த்து. எங்களுக்கு விளையாட தெரிஞ்சுன்னா நாங்கள் எங்கள் அண்ணன் கூட நாங்கள் இருப்போம். ஆனால் நீ பேசுறது எவனாச்சும் அதை எடுத்துக்கிட்டானா, நீ பேசுறது ஏதாச்சும் ஒன்று உருப்படியாக இருக்குதா சொல்லு. ஏடா எங்கள் ஆள் வந்தால் மட்டும்தானே அவன் அவன் கோ கோரிக்கை கொடுக்குறீங்க. எங்கள் ஆள் வந்தால் மட்டும் அப்படி பயப்படுறீங்க, எங்கள் அண்ணன் வந்தால் மட்டும் கொஞ்சம் வேக்குறீங்க. என்னடா எவன் பார்த்தாலும் அந்த மனுஷன் எவ்வளோடா தாங்குவார்? ஆனால் அவரும் பார்த்தலாம் தான் அவரும் ருசிச்சிருக்காரு. அதான் சொல்கிறேன்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் ஜெயிக்க போகிறாங்கன்றது மக்களுக்கு தெரியும். யார் ஜெயிப்பாருன்றது மக்களுக்கு இன்னும் கான்செப்டாக தெரியும். ஆனால் இதே மாதிரி இதில் வந்து திமுக என்ன பண்ணும், நீ வந்து நீங்கள் வந்து விளையாட்டு விளையாடுவீங்க. இதில் பல கட்சி விளையாண்டுட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் எங்கள் ஆள் பயப்பட மாட்டார். எங்கள் ஆள் சந்தித்தவர் பல சவாலை சந்தித்தார். உங்களை மாதிரி பூச்சாண்டிக்கெல்லாம் எங்கள் ஆள் பயப்பட மாட்டார். ஆனால் ஒன்றே ஒன்று, எங்கள் ஆள் எதையும் சந்திப்பார். ஆனால் நீங்கள்லாம் நினைக்கிறத நினைக்காதடா, உங்களால் முடிஞ்சது பார்த்துக்குங்க. இப்படியெல்லாம் இவனுங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்கள் இதான் மக்களே, இவனுங்களுக்கெல்லாம் இதுதான் வேலை. ஒரு மனுஷன் வராருன்னா பல கோடி விட்டுட்டு வராரு, பல கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு. சொல்கிறானுங்க இன்றைக்கெல்லாம் கட்சிக்கு வர்றாருன்னா பணம் சம்பாதிக்கிறது. எங்கள் ஆள் பணம் சம்பாதிக்கிறதா அது சினிமாலேயே சம்பாதிச்சிருப்பார். ஏன் எதுக்கு வந்துருப்பார்? வந்திருக்க மாட்டார்ல. மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு, உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் எங்கள் அண்ணன் வந்திருக்காரு மக்களே. அவர் நல்லது செய்வார், நல்லதை பண்ணுவார். நீங்கள் பாருங்கள் எப்படி செய்கிறாருன்னு நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். உங்களுக்கு நல்லது தான் செய்வார். இது வரைக்கும் திமுக கோடி அடித்தாங்களே, என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க? பொங்கலுக்கு என்ன ஆயிரம் ரூபா கொடுத்தா போதுமா? ஆ அதை வச்சுங்க. இந்த அண்ணாமலை அப்புறம் இன்னும் மற்ற திமுக அதில் ஒருத்தர் பேசினார், அவனுங்களுக்கு ஒன்று பாயிண்ட் வரேன். ஏன்டா பயப்படுறீங்க எங்கள் அண்ணனை பார்த்து? ஏன் பயப்படுறீங்க? அது ஏன்டா தப்பு செய்யல, அப்போ ஏன்டா பயப்படுறீங்க? இதுதான் உண்மை. இவனுங்களை பொறுத்த வரைக்குமே எங்கால டார்கெட் பண்ணிட்டு சினிமாவில் தான் அவரை நிம்மதியாக விடல, இங்கே வந்து மாடா நிம்மதியாக விடல.
சினிமாவில் வந்து நிம்மதியாக விடல இவனுங்க. இதான் மக்கள். சரி ஓகே, பாருங்கள் மக்களே, நல்லதே செய்வோம். உங்கள் எம்கர் உங்கள் சேலரி நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி செம்பிளி பேர். சரி பாருங்க.